ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ப்ராவிடன்ஸ் நியூரோலேருந்து டாக்டர் ஜேசன். நீங்கள் யார்ட்டையாவது உணர்ச்சி வசப்பட்டு சண்டை போட்டு அதை பற்றி பிறகு கவலைப்பட்டிருக்கீங்களா? அல்லது சில நேரம் வேற யாராவது உங்களை மட்டம் தட்டி பேசியிருப்பாங்க, நீங்கள் பயந்து போய் அமைதியாக இருந்திருப்பீங்க. ஆனால் பின்னால் அதை பற்றி யோசிக்கும் போது அவங்கள இப்படி கேட்டிருக்கலாமே அப்படி கேட்டிருக்கலாமே 100 வகையாக ஐடியா வரும். அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா? உங்களுக்குள்ளேயே ரெண்டு வகையான மனசு இருக்கிற மாதிரி தோணுதில்ல? நம்ம மூளையிலேயே ஃபாஸ்ட்டாக அவசரப்பட்டு எமோஷனலாக முடிவெடுக்கிற ஒரு சிஸ்டம், அதே நேரத்தில் அது கரெக்டு தானான்னு ஆராய்ஞ்சு பார்க்குற இன்னொரு சிஸ்டம், ரெண்டு சிஸ்டம் வேலை செய்யுது. இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு பின்னால் வருத்தப்படுறதுக்கு நரம்பியல் ரீதியாக என்ன விளக்கங்கிறத பார்க்கலாம். பரிமாண வளர்ச்சிங்கிற கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது நம்ம மூளையில எமோஷனலாக உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிற பகுதிகள் லிம்பிக் சிஸ்டம்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிகள் ரொம்ப முன்னாலேயே உருவாயிருக்காம். இது ஒரு ஏன்ஷியன்ட் டைம் டெஸ்டட் சிஸ்டம்ங்கிறனால இது வேகமாக வேலை செய்யும். எதுக்கு? நம்ம ஆபத்துல இருந்து காப்பாத்துறதுக்கு. அதே நேரத்தில் கான்சியஸாக அறிவுபூர்வமாக முடிவெடுக்கிறதுக்கு தேவையான மூளை பகுதிகள் நியோகார்டெக்ஸ், அது ரீசெண்டாக தான் டெவலப் ஆயிருக்காம். அதனால அறிவுபூர்வமாக முடிவெடுக்கிற மூளை பகுதிகள் மெதுவாக தான் வேலை செய்யும். ஸோ எமோஷனலாக முடிவு எடுத்துட்டு பின்னால் வருத்தப்படுறது நம்ம தப்பு கிடையாது, நம்ம டிசைனே அப்படிதான். இது மாதிரி ரெண்டு சிஸ்டம்ஸ் நம்ம பிரெயினில் வேலை செய்கிறத நிறைய ஆராய்ச்சியாளர்களும் உளவியல் நிபுணர்களும் அவங்க எழுதின புத்தகங்களில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த புக்ஸ் எல்லாம் வாசித்து பார்க்கலாம். இதனால தான் நம்ம சில நேரம் நண்பர்கள்ட்டையோ குடும்பத்தினர்கிட்டையோ கோபமாக பேசிட்டு பிறகு வருத்தப்படுறோம். ஏன் இப்படி பேசணும், ஏன் இப்படி வார்த்தையை விட்டோம் அப்படின்னு சொல்லி நம்மளே தலையில அடிச்சுக்கிறோம். சில நேரம் ஆசைப்பட்டு காஸ்ட்லியான ஏதாவது பொருள் வாங்கிடுறோம், ஆனால் அதுக்கப்புறம் தான் புத்தி வருது, ஏன் இவ்வளோ காசு வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோம். சில நேரம் டென்ஷன்ல வண்டி ஓட்டும் போது ரொம்ப அவசரப்பட்டு யாரையாவது ஓவர்டேக் பண்ணிடுறோம். ஓவர்டேக் பண்ண பிறகுதான் தெரியுது எவ்வளவு டேஞ்சரஸா ரிஸ்க் எடுத்திருக்கோம்னு சொல்லி. அப்படிதானே? இதை மாதிரி வாழ்க்கையில நிறைய ஏரியாஸ்ல நமக்கு நடக்கலாம். இது தினசரி வாழ்க்கையிலே நம்ம பார்க்கலாம். இந்த சிக்கலை நம்ம எப்படி மேற்கொள்றது? அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம மூளையோட அமைப்பே அப்படி இருக்கும்போது நம்ம இதை எப்படி மேற்கொள்ளலாம்? அதுக்கு பதில் வந்து அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனா நம்ம ட்ரை பண்ணக்கூடிய 3 விஷயத்தை இன்னைக்கு பார்ப்போம். முதலாவது, நமக்கு கோபம் வருதுன்னு தெரிஞ்ச உடனே நம்ம 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இந்த 10 நிமிஷத்துல நம்மளுடைய அறிவுபூர்வமான மூளை பகுதிகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம ரேஷா பிஹேவ் பண்றதை தவிர்த்திடலாம். ஆனா நிறைய நேரம் நமக்கு 10 நிமிஷம் பத்தாது. அதனால நம்ம கோபமா இருக்கும்போது பேசாம இருக்கிறதே நல்லது. ஏன்னா வெளியே விட்ட வார்த்தையை திரும்ப பெற முடியாது. ரெண்டாவது, நம்மளுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் நம்ம உற்று நோக்கிறது மைண்ட்ஃபுல்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிராக்டிஸ் நம்ம ஃபாலோ பண்ணலாம். நம்ம எண்ணங்களையும் சிந்தனைகளையும் உற்று நோக்கிறத பயிற்சி பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம உணர்ச்சிகள் எழும்பும் போதே அது நமக்கு தெரிஞ்சிரும். அது நம்ம பிஹேவியரை அஃபெக்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
இந்த மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் அப்படிங்கிறது இப்போ கண்டெம்பரரி சைக்கியாட்ரியில் ரெகக்னைஸ் பண்ண ஒரு டெக்னிக். மூணாவது, நம்ம மனசுல உணர்ச்சிகள் உண்டாகிறத நம்ம தெரிஞ்ச உடனே அந்த உணர்ச்சிக்கு ஒரு பெயர் கொடுத்து பாருங்க. பெயர் கொடுக்கறதுங்கிறது நேமிங் அப்படின்னு சொல்ற விஷயம் வந்து நம்மளோட கார்டெக்ஸ்ல தான் இருக்கு. கார்டெக்ஸ் வந்து நம்ம திங்கிங் பிரெயின் அப்படிங்கறனால அந்த உணர்ச்சிக்கு ஒரு பெயர் கொடுக்கும் போது அந்த உணர்ச்சியோட வீரியம் குறைஞ்சிருது. இந்த டெக்னிக் வந்து லேபலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஆக்சுவலா மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன்ல உள்ள ஒரு டெக்னிக் தான். கடைசியா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம என்னதான் இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் யூஸ் பண்ணாலும் சில நேரம் நம்ம ஸ்லிப் ஆக தான் செய்வோம், ஃபெயில் ஆக தான் செய்வோம். அந்த நேரத்துல நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணி நம்மளை தானே அடிச்சுக்கணும்னு தேவையில்லை. ஒவ்வொரு தடவை நம்ம ரேஷா முடிவெடுக்கும் போதும் அதை உணர்ந்து ஃபியூச்சர்ல இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவெடுத்தோம் அப்படின்னு சொன்னாலே அது பெரிய விஷயம்தான். மேலும் இந்த மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் பத்தின டெக்னிக்ஸ் வந்து பின்வரும் வீடியோல பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, பெல் ஐக்கான் தட்டுறதுக்கும் மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். Meet you in the next video.